பையன் ஒர்க் ஷாப்பில் வண்டி வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்குறாங்க, நீ கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வாப்பா விசாரிக்கணும்னு சொல்லிட்டு. என் பையன் யதார்த்தமாக ஆஃபீஸ்க்குள்ளே போனதுமே அவனோட செயின் மோதிரம் எல்லாம் கழட்டி, பர்ஸு ஃபோனு எல்லாம் கழட்டி டேபிள் மேலே வைக்க சொல்லிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. என் பையனுக்கு இடுப்பில், காலில், கையில் எல்லாமே அடி. என் வீட்டில் போய் சொன்னீங்கன்னா நான் உன்னை சும்மா.
வேற என்னடா முகம் அட துளுக்க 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 துளுக்கமா ஏ துளுக்கனாடா நீ துளுக்கனாடா நீ துளுக்கடா நீ துளுக்கடா என்னடா உங்க அக்காளையாடா கூட்டிட்டு போயிட்டான். ஏன்டா அப்படி எங்களை கண்டாலே புழு புழுன்றீங்க, எங்களை கண்டாலே உங்களுக்கு நட்டமா நிக்க ஏன்டா? அப்ப நிறைய பேர் இந்த ஸ்கேலை வச்சுட்டு துளுக்கணும் நீளமா நீளமா ஸ்கேலோட அலைதான். அப்ப அப்படி அலையாத. ஏ நாங்களும் உன்னை சார்ந்த. ஏ நான் நேத்து எங்க அப்பன் கோனார்ரா, எங்க அப்பா நேத்து தேவர்றா, எங்க அப்பா முந்தி நாடாடுறா, இப்பதான்டா நாங்க மாறி என்ன செஞ்சிட்டோம், எங்க ஜாதியெல்லாம் வேண்டாம்னு சொல்லி இங்க வந்திருக்கோம்னு சொன்னா அடங்குதானா? அடங்குதானா? பார்த்தாலே டே துலுக்கா டே துலுக்கா டே, என்னடா அது வெக்கம் இல்லையாடா, வெக்கம் இல்லையா? எங்களை பார்த்த சகோதரனுக்கு வரலையாடா? இந்த வன்முணர்வு தான் என்ன செஞ்சிட்டு அவனை.